நண்பர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய ஒரு வாஸ்து பயிற்சி வகுப்பு பாடம் மூன்றில் எந்த மாதிரி மனைகளை வாங்கி அதில் வீடு கட்ட வேண்டும், அது சார்ந்த ஒரு விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஏற்கனவே நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம்னு சொன்னால், வாஸ்து என்றால் என்ன என்கிறது ஒரு பாடத்தில் பார்த்துருக்கோம். ரெண்டாவது கோடீஸ்வர மனை என்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி மனைகள் வீடு கட்டினா ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும், அற்புதமான மனைகள் எவை என்கிற ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வோம். எதிர்மறை பலன்குரிய தெருக்கூத்துக்கள் என்பது பற்றி மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நம்ம பார்ப்போம். மனை இருக்கிறது, திசை வடக்கு. மனைக்கு வடக்கில் சாலை செல்லக்கூடிய இந்த மனை அமைப்பில் இங்கு இல்லத்தை அமைக்கும் பொழுது அற்புதமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ முடியும். வடக்கு மனை வந்து வடக்கு பார்த்திருக்கிறது. இங்கும் மனை இருக்கலாம், இங்கும் மனை இருக்கலாம். இது நேர் வடக்கு பார்த்த மனை, இது தெற்கு. இந்த மனையில் வாழும்போது வடக்கு பார்த்து ஒரு மனை அமைக்கும் போது அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இப்படி இருக்கின்ற மனைகளுக்கு எந்த விதமான குற்றங்களும் இல்லாமல் வடக்கிலும் கிழக்கிலும் அதிக இடங்களை அமைத்து ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இது ஒரு வகை. இதே விதிகளை இதே விதிகளை கிழக்கில் சாலை இருக்கிறது, சாலை சாலை இந்த மனைகளும் அற்புதமான மனைகள். எந்த மனை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இதில் தென்மேற்கில் கட்டிடங்களை கட்டி வடக்கும் கிழக்கும் வடக்கு கிழக்கு அதிக இடங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாக ஒரு மனையை அமைக்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை இந்த மனை மூலமாக கிடைக்கும். அடுத்ததாக இது இந்த விஷயம் எல்லாத்துக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும். தெரிந்த விஷயத்தை உங்களுக்கு சொன்னாலும் கூட முதலிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். எக்காரணம் கொண்டும் இந்த இடங்களில் வடக்கு பார்த்த மனைகளாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த மனைகளாக இருந்தாலும் சரி, வடக்கை ஒட்டி வீடு கட்டுவதோ முழுவதும் கிழக்கை ஒட்டி வீடு கட்டுவதோ எக்காரணம் கொண்டு தவறு. அந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது. வாஸ்து பலம் என்பது இல்லாமல் போய்விடும். ஏற்கனவே வாஸ்து என்றால் என்ன என்கிற ஒரு விளக்கத்தில் வடக்கும் கிழக்கும் ஏன் இடங்கள் விட வேண்டும், அது சார்ந்த விளக்கத்தினை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் ஒரு மனை இருக்கிறது என்று சொன்னால் கிழக்கு பார்த்து சூரியன் இங்கே இருக்கிறார், சூரியன் இங்கே இருக்கார். சூரியன் இங்கே இருக்கும் பொழுது கிழக்கு பார்த்த மனைகளுக்கு எக்காரணம் கொண்டும் இந்த அமைப்பில் வீடு கட்டுவதோ அல்லது இந்த அமைப்புக்காக வீடு கட்டுவதோ மிக மிக தவறு. இந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது.
அடுத்ததாக கிழக்கு வடக்கு சார்ந்த திசைகளை நாம் வந்து சொல்லிட்டோம். இப்பொழுது சூரியன் நம் இங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறது போலவே நம்ம வைத்துக் கொள்ளலாம். இது சாலை செல்கிறது, ஒரு மனைக்கு தெற்கு புறத்தில் சாலை செல்கிறது. இது வடக்கில் இருக்கக்கூடிய இடம், அதாவது தெற்கு பார்த்த இடம். இதற்கு பிறகும் மனைகள் இருக்கும். இப்போ இந்த மனையில் நீங்கள் வீடு கட்டுறது சர்வ ஜாக்கிரதையாக கட்ட வேண்டும். இந்த இடத்துல ஒரு விஷயம், முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டும். என்னவென்று சொன்னால், தெற்கு பார்த்த வீடுகளுக்கு, தெற்கு பார்த்த இடங்களுக்கு நம்முடைய மக்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், கட்டிடங்களை இந்த அமைப்பில் கட்டிவிடுவார்கள். சிலர் வந்து இழுத்த அமைப்பாக கட்டுவார்கள். இங்கே பெட்ரூம் போட்டுக்குவாங்க, இங்கே கார் பார்க்கிங்க்கு இடம் விடுவாங்க. இந்த மாதிரி அமைப்பில் ஒரு இல்லத்தை கட்டுவார்கள். இப்படி கட்டுவது என்பது மிக மிக தவறு. ஏனென்று சொன்னால் இந்த பார்ட் கவராக வேண்டும். இந்த பார்ட்டை விட்டுட்டு ஒரு வீடு கட்டுவது என்பது மிக மிக தவறு. அப்பொழுது தெற்கு பார்த்த மனைகளில் நம்ம வந்து எப்படி வீடு அமைக்கலாம் என்று சொல்லும் பொழுது ஒரே ஒரு விதியை மட்டும்தான் நம்ம கொண்டு வர முடியும். தெற்கு பார்த்த மனைகளுக்கு இந்த ஒரே ஒரு அமைப்பாக மட்டும்தான் இல்லத்தை அமைக்க முடியும். தெற்கில் குறைந்த இடங்களும் மேற்கில் குறைந்த இடங்களும் வடக்கிலும் கிழக்கிலும் அதிகம். இது வடக்கு மேற்கு, வடக்கிலும் கிழக்கிலும் அதிக இடங்களாக ஒரு மனையை அமைக்கும் பொழுது அற்புதமான இந்த மனையின் வழியாக நல்ல பலன்களை நாம் பெற முடியும். இதனை மாற்றி நீங்கள் அமைக்கவில்லை என்று சொன்னால் மிக மிக தவறான பலனாக போய்விடும். இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், நான்கு திசைகளும் நல்ல திசைகள் தான், எந்த திசைகளும் தவறான திசைகள் கிடையாது. நிறைய மக்கள் என்னுடைய வாஸ்து ஆலோசனைக்கு வரும் பொழுது நிறைய மக்கள் வந்து என்னிடம் கேட்கக்கூடிய கேள்வி, தெற்கு பார்த்த வீடுகளுக்கு மேற்கு பார்த்த வீடுகளுக்கு நான் அமைப்பு அழகான அமைப்பை ஏற்படுத்த வேண்டும், அழகான அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி, இது மேற்கு சாலை, மேற்கு பார்த்த மனை, மேற்கு பார்த்த மனை இப்படி இருக்குது என்று சொன்னால் இந்த மனையில் இப்படித்தான் இல்லத்தை அமைக்க வேண்டும். தெற்கிலும் தெற்கு தெற்கு தெற்கிலும் வடக்கிலும் மன்னிக்க வேண்டும், தெற்கிலும் மேற்கிலும் குறைவான இடங்களாகவும் கிழக்கிலும் வடக்கிலும் அதிக இடங்களாகவும் ஒரு மனை அமைக்க வேண்டும். இந்த மனை என்பது சதுரம் செவ்வகமாக அமைக்க வேண்டும். இந்த விதியிட்டு நான் காரணத்திற்காக நான் வந்து இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறேன், கார் அந்த இடத்துல வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு இந்த கதவு உள்ள வைத்து செல்கின்றேன்னு சொன்னால் மிக மிக தவறு. இந்த தவறான வேலைகளை செய்யக்கூடாது. அப்பொழுது வாஸ்து என்பது இல்லா இல்லாததாக ஆகிவிடும். நிறைய மக்கள் தெற்கு பார்த்த வீடுகளில் மேற்கு பார்த்த வீடுகளில் நம்முடைய மக்கள் பண்ணக்கூடிய தவறு இந்த தவறை தான் செய்து வருகிறார்கள். இப்போ தெற்கு பார்த்த மனை இருக்கும் பொழுது தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த சாலை செல்கிறது என்று சொன்னால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல அவங்க இழுத்த அமைப்பாக கார் பார்க்கிங் இடம் விட்டுறாங்க, வாகனங்கள் நிறுத்தக்கூடிய இந்த பகுதியை விடுறாங்க. அப்போ கா வீட்டோட உள்ளமைப்பு கார்பெட் ஏரியா இல்லாத அமைப்பாக ஒரு மனை ஆகிவிடுகிறது.
ஆக வீடை அமைக்கும் பொழுது எல்லா திசைகளும் நல்ல திசைகளே, எல்லா திசைகளும் மேற்கு பார்த்த தெற்கு பார்த்த எல்லா திசைகளும் நல்ல திசைகளே. ஆனால் இந்த மேற்கு பார்த்த தெற்கு பார்த்த மனைகளுக்கு ஒரு வாசலை அமைக்கும் பொழுது, எக்காரணம் தெற்கு பார்த்த மேற்கு பார்த்த ஒரு மனைகளுக்கு நீங்கள் வாசலை அமைக்கும் போது சர்வ ஜாக்கிரதையாக அமைக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், இப்பொழுது இந்த இந்த ஒரு அந்த சாஸ்திர விதிகள் என்று சொல்லக்கூடிய மேற்கு பார்த்த மனையில் மேற்கு பார்த்த மனையில் வசிக்கக்கூடிய மக்கள் இருநூத்தி எழுபது டிகிரி டு முன்னூற்றி பதினஞ்சு டிகிரி உள்ளாக வாசல் வைக்க வேண்டும். உள்ளாக வாசல் வைக்க வேண்டும். வாசல் வைக்க வேண்டும். வைக்க வேண்டும். இது மிக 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 ஒரு சரியான ஒரு முடிவு. இதே வந்து தெற்கு பார்த்த மனை, இது வந்து மேற்கு பார்த்த மனைகள், மேற்கு மனை மேற்கு மனை வாசல் என்பது இந்த டிகிரிக்குள்ளதான் இருக்க வேண்டும். அதே போல தெற்கு மனைக்கு தெற்கு பார்த்த தெற்கு பார்த்த மனைக்கு மனைக்கு வாசல் என்பது முக்கியமாக நூத்தி முப்பத்தி அஞ்சு டிகிரி முதல் டு நூத்தி எண்பது டிகிரிக்குள்ளாக வாசல் வைக்க வேண்டும். இது மிக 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 முக்கியம். இந்த விதியை நீங்க வந்து கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். நீங்கள் தெற்கு பார்த்த வீடு கட்டிக்கொள்ளுங்கள், மேற்கு பார்த்த வீடை கட்டிக்கொள்ளுங்கள், தவறுகள் கிடையாது. இந்த விதிகளை, இந்த டிகிரி விதிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த விதமான தவறுகளும் செய்யாது. ஆனால் இந்த ஒரு டிகிரி அமைப்பில் நீங்கள் வாசல் அமைக்கும் பொழுது அடுத்த வாசல், அதாவது தெற்கு பார்த்த வீடுகளுக்கு வடக்கு புற வாசலும், மேற்கு மேற்கு பார்த்த வாசல்களுக்கு கிழக்கு புற வாசலும், எக்காரணம் கொண்டும் வடக்கு பார்த்த வாசல் என்பது நாற்பத்தஞ்சு டிகிரிக்குள்ளாக இரண்டாவது ஒரு வாசல் வேண்டும். அதே போல இந்த கிழக்கு பார்த்த வா வாசல் என்பது தொண்ணூறு டிகிரிகளுக்காக ஒரு தொண்ணூறு டிகிரிக்குள்ளாக ஒரு வாசல் என்பது வேண்டும். இருந்தால் சிறப்பு. மீண்டும் வேறொரு வாஸ்து சார்ந்த கருத்துக்கள் வழியாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.